வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. துவரங்குறிச்சி அடுத்த மணியங்குறிச்சியில் பங்குனி திருவிழா திருத்தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அடுத்த மணியங்குறிச்சி ஜமீன் கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு பங்குனி 4ஆம் நாள் காப்பு கட்டுகளுடன் திருவிழா துவங்கியது. தொடர்ந்து 15 நாள் திருவிழா நடைபெறும். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அபிஷேக ஆராதனை நடைபெற்ற பின் செல்லாண்டியம்மன் அலங்கரிக்கப்பட்டு தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வலம் வந்தது. அப்போது வீட்டு வாசலில் பொதுமக்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து தேர் கோவிலின் முன்பாக நிலைநிறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கோயில் நிர்வாகத்தின் சார்பில் மருங்காபுரி ஜமீன் ரெங்ககிருஷ்ண குமார விஜய பூச்சயநாயக்கர் ஏற்பாடு செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.